Gopi Gopi எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி. கோபி கோபி எங்கள் கோபி, சின்ன கண்ணா எங்கள் கோபி.
Right right.
ஏங்க, இந்த ஊர் பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போகணும்?
ஆ?
இங்க பாருங்க, நாங்க இந்த ஊருக்கு புதுசு. பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போகணும்னு வழி சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
ஆஹா.
ஏமா நீங்க பாட்டு கேட்டே இருக்கீங்க, அவர் பாட்டுக்கு பேசாம இருக்காரு.
கோபி, அவருக்கு காது கேட்காதுன்னு நினைக்கிறேன். மன்னிச்சிருங்க ஐயா, உங்களுக்கு வாய் பேச முடியாதோ?
ஏங்க, நீங்க நினைக்கிற மாதிரியா ஒன்றும் ஊமை இல்ல. விட்டா நீ பூரா பேசிட்டே இருப்பான். எங்க சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கீங்க? நான் மேல இருக்கேன். ஏங்க, அவன் ஊமைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஊமை இல்லையா? பின்னையே எப்படி
அவன் பண்ண தப்புக்கு வர பௌர்ணமி வரைக்கும் பேசக்கூடாதுன்னு தண்டனை கொடுத்துருக்காரு.
பேசக்கூடாதுன்னு தண்டனையா? யார் கொடுத்தது?
பெரியவர் தான்.
பெரியவர்னா?
பெரியவர்னா பெரியவர் தான். இந்த ஊருக்கே கடவுள் மாதிரி. அவர் கிழிச்ச கோட்டை யாரும் தாண்ட மாட்டாங்க. அவர் சொல்ற வார்த்தை தான் இந்த ஊருக்கே வேத வாக்கு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் நிறைய இருக்கு. ஆமா, நீங்க இந்த ஊர் பள்ளிக்கூடத்துக்கு தானே போகணும்?
ஆமா.
இப்படியே நேரா போனீங்கன்னா ஒரு கோயில் வரும். அது பக்கத்துல இருக்கிறது தான் பள்ளிக்கூடம்.
ரொம்ப நன்றி சார்.
அது சரி, நீங்க எதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க?
இந்த ஊர் ஸ்கூலுக்கு என்னை ஹெட்மிஸ்ட்ரஸா நியமிச்சிருக்காங்க.
ஓஹோ, நீங்க புதுசா வந்திருக்க டீச்சரா? ஆமா, உங்களுக்கு ஆடு மாடுலாம் மேய்க்க தெரியுமா?
ஏன் இந்த ஊர் பசங்க அவ்வளவு மோசமா?
பசங்கெல்லாம் நல்லவங்க தான்.
பின்ன ஏன் அப்படி கேக்குறீங்க?
எல்லாத்தையும் நானே சொல்லிட்டு இருந்தா எப்படி? இன்னைக்கு தானே வந்திருக்கீங்க, போக போக தெரிஞ்சுக்குவீங்க. போங்க.
வா.
ஏமா இந்த ஊர் பள்ளிக்கூடம் இப்படி இருக்கு?
இது பழைய பள்ளிக்கூடமா இருக்கும்னு நினைக்கிறேன். புது பள்ளிக்கூடம் வேற எங்கேயாவது இருக்கும் கோபி.
அட நீங்கள் வேறம்மா, இந்த ஊரில் இருக்கிறது ஒரே ஒரு பள்ளிக்கூடம் தான். அதையும் பெரியவர் மாட்டுக்கொட்டாயை பயன்படுத்திட்டு இருக்கார்.
ஒரே ஒரு பள்ளிக்கூடம் இதுதான்னா அப்ப இங்க வேலை பார்க்குற ஆசிரியர்கள்லாம் என்ன பண்றாங்க?
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஹே ஹே.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே. எப்படி தட்டணும்னு தெரிஞ்சுக்கிட்டியாமா?
அம்மா, இந்த போர்டு தொடச்சாச்சு, அந்த கிளாஸ் போர்டு தொடக்கட்டுமா?
முதல்ல இந்த மாட்டை விரட்டுப்பா.
மாட்டை தானே விரட்டணும், இப்ப பாரு.
மா, ஸ்கூல் பெல் அடிக்க, நான் போயிட்டு வரேம்மா.
எல்லா பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்துக்கு ஓடுது.
என் பேரு மீனாட்சி. நான் இந்த ஸ்கூலுக்கு ஹெட்மிஸ்ட்ரஸா வந்திருக்கேன். நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வணக்கம் டீச்சர். என் பேர் முத்துக்குமார். இந்த ஸ்கூல்ல தான் வேலை செய்கிறேன். இந்த ஸ்கூல்ல 5 வருஷ சர்வீஸ்.
என் பேர் ஜான்சி ராணி, 6 வருஷம் சர்வீஸ்.
என் பேர் சாந்தகுமாரி, 3 வருஷமா இந்த ஸ்கூல்ல இருக்கேன்.
பல வருஷமா இந்த ஸ்கூல் மூடியே கிடக்கு போல இருக்கே.
ஆமா டீச்சர், இந்த ஊர்ல பள்ளிக்கூடம் நடக்கிறது பெரியவருக்கு பிடிக்கல.
பெரியவருக்கு பிடிக்கலங்கிறதுக்காக ஸ்கூல் மூடியே கிடக்கிறதா?
இந்த பள்ளிக்கூடத்தோட கட்டடத்தை கட்டி கொடுத்தவரு பெரியவரோட தாத்தா தான்.
இது பாருங்க, இந்த கட்டடத்தோட சாவி வேணா பெரியவரோட கையில இருக்கலாம். ஆனா இந்த குழந்தைங்களோட எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்கு.
இல்ல டீச்சர், அந்த பெரியவர் பத்தி உங்களுக்கு தெரியாது. அவர் இந்த ஊருக்கே.
போதும், அவர் கடவுள் மாதிரி, அவர் வச்சதுதான் சட்டம். அவர் இல்லைன்னா இந்த ஊர்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
ஆமா டீச்சர்.
இந்த ஊர் வேணா பெரியவருக்காக பயப்பட்டோம், நாம பயப்படணுங்கிற அவசியம் இல்ல. நமக்கு சம்பளம் தர்றது பெரியவர் இல்ல, அரசாங்கம்.
இந்த ஊர்ல அரசாங்கமே பெரியவர் தான் டீச்சர். அப்படிதான் இந்த ஊர் மக்களும் நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆசிரியரோட வேலை அடுத்தவங்களோட அறியாமையை போக்குறது தான். அதுக்கு தானே நாம வந்திருக்கோம்.
அதெல்லாம் இந்த ஊர்ல நடக்காது டீச்சர். அவ்வளவு ஏன், நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்ச விஷயமே இந்த கிராமத்து மக்கள் இன்னும் பல பேருக்கு தெரியாது. நாம எவ்வளவுதான் இவங்களுக்கு சொன்னாலும் அவங்க மண்டையில ஏற போறதும் இல்லை, அவங்க தலையெழுத்தை மாற்றவும் முடியாது.
தலையெழுத்து நினைச்சு தட்டி கழிக்கிறத விட அடுத்த தலைமுறையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்க வேண்டாமா? அதுக்காக நாம என்ன செய்ய போறோம்? முதல்ல நாம பொறுப்பா நடந்துக்கிட்டாதான் குழந்தைங்களுக்கும் பொறுப்பு வரும்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி டீச்சர், நானும் உங்களை மாதிரியே தான் ஏதாவது நல்லது செய்யணும்னு ஒரே எண்ணத்தோட இந்த கிராமத்துக்கு வந்தேன். இதே மாதிரி தான் நானும் இந்த ஸ்கூல் பெல் அடித்தேன்.
ஐயா,
டேய், என்ன தைரியம் இருந்தா எங்க ஐயா இருக்கிற ஊர்ல நீ ஸ்கூல் பெல் அடிப்ப? கேளுடா மன்னிப்பு.
நீ தான் புதுசா வந்திருக்கிற வாத்தியாரான்னு ஐயா கேக்குறாரு.
என்ன வாத்தியார அப்படி பாக்குறீங்க? பள்ளிக்கூடத்துல மணி தொங்குறது அடிக்கிறதுக்கு இல்ல, பள்ளிக்கூடம் நடக்குதுன்னு காட்டுறது தான். அப்படி தானுங்களே? இது எனக்கு புரிஞ்சிருச்சு. வாத்தியாரையா, நீங்க பெரிய ஐயா விஷயம் தெரியாம அவசரப்பட்டு மணி அடிச்சிட்டீங்க. அதனால தான் நம்ம ஆட்கள் உங்களை அடிச்சிட்டாங்க.
வணக்கங்கய்யா. ஐயா
புரியல, நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு ஐயா சொல்றாரு. நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறாரு.
எனக்கு என்னங்க, ஐயா புண்ணியத்தில் நல்லாவே இருக்க. வழக்கம் போல பால் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஒன்றும் இல்லை, வழக்கம் போல பாலை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்கன்னு சொல்றாரு. இது உங்க வீட்டுக்கு தேவையான பால் எடுத்து வச்சுக்கிட்டீங்கல்ல?
நானா எப்பயா எடுத்துட்டு இருக்கேன். ஐயா பார்த்து என்ன கொடுக்குறாரோ அதானே வாங்கிட்டு போவேன்.
ஐயா ஆ அப்பா சொல்றேன் ஐயா சொல்றேன். அது ஒன்றும் இல்லை, இவர் தான் நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்கிற வாத்தியார்னு ஐயா அடிச்சு உங்ககிட்ட சொல்ல சொல்றாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அது ஐயாவை பத்தின விஷயம் தெரியாம ஸ்கூல்ல மணி அடிச்சுட்டு மாட்டிட்டு முழிக்கிறாரு. வாத்தியார் ஐயா என்ன பாக்குறீங்க? நம்ம ஸ்கூல் டீச்சர் அம்மா தான். ஐயா 4 காராம்பசு வாங்கி கொடுத்தாரு. அதுலேருந்து பாலை கறந்து ஐயா கிட்டக்கே வித்து அதுலேயும் காசு சம்பாதிக்கிறாங்க, அரசாங்க சம்பளத்தையும் வாங்கிக்கிறாங்க. ரொம்ப புத்திசாலின்னு சொல்றாரு ஐயா. அதை கொடு கொடு கொடு.
அப்ப நான் வரேங்கய்யா.
போயிட்டு வாங்க, போயிட்டு.
படிச்சவங்களை இந்த பாடுபடுத்துறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தப்பா தெரியலையா?
நீங்க செஞ்சது மட்டும் சரியா? அது எப்படி பெரிய ஐயா ஸ்கூல் நடத்த விடுறது இல்ல, வாத்தியார்களை வீட்டு வேலை செய்ய சொல்றாருன்னு ஐயா மேலேயே பெட்டிஷன் போட்டிருக்கீங்களே, இது மட்டும் நியாயமா?
என்னது ஐயா மேல பெட்டிஷன் போட்டானா? போட்ட கையை வெட்டுறான்.
அறிவு கெட்ட ஜடங்களா, புண்ணாக்கு மடையனுங்களா? ஏண்டா இருளாண்டி, இந்த ஆள் ஊருக்கு வந்த உடனேயே என்னை பத்தி சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. அப்ப கோட்டை விட்டுட்டு இப்ப குதிச்சா என்னடா அர்த்தம்? வாத்தியார் படிச்சவரு, அறிவாளி, அப்படித்தான் பெட்டிஷன் போடுவாரு. வாத்தியாரையா, இதுக்குத்தான் நான் இந்த ஊருக்கு படிப்பே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். படிச்சுட்டான்னு வச்சுக்க, 4 எழுத்து தெரிஞ்சிருச்சு, கை சும்மா இருக்காது, பெட்டிஷன் போடலான்னு தோணும், ஏன் எதுக்குன்னு கேட்கலான்னு தோணும். இதெல்லாம் எனக்கு தேவையா?
உங்களை பத்தி மேலிடத்துல பெட்டிஷன் போட்டிருக்கனே, அதனால பிரச்சனையும் வரும், விசாரணையும் வரும்.
ஆ ஆஹா ஆஹா, மேல் இடத்துக்கு எழுதிருக்கீங்களாக்க? அந்த பெட்டிஷன் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? ஆ, இந்தா பாரு, இதுதான் நீ எழுதின பெட்டிஷனான்னு பாரு.
படிச்சுட்டு 7 வருஷமா வேலைக்கு அலைஞ்சேன் டீச்சர். நான் நினைச்ச ஒரு வேலையுமே கிடைக்கல. கிடைச்ச வேலையாவது காப்பாத்திக்கலான்னு தான் வேற வழியே இல்லாம பெரியவர்கிட்ட அப்படியே அடங்கி போயிட்டேன்.
நாம எல்லாரும் படிச்சவங்க, பெரியோருக்கு நாம ஏன் பயப்படணும்? அப்புறம் நாம வாங்கின டிகிரிக்கு என்ன மரியாதை இருக்கு?
டிகிரிய நம்ம நாட்டில் டிகிரி காஃபிக்குள்ள மரியாதை கூட டிகிரி படிச்சவனுக்கு கிடையாது. பணக்காரன் படிக்காதவனா இருந்தா கூட பிஏ எம்ஏ படிச்சவன்லாம் அவன் முன்னாடி கையை கட்டி நிற்க வேண்டியதா இருக்கு.
டீச்சர், இந்த ஊருக்கு வரும்போது நானும் உங்களை மாதிரி ஏதாவது சாதிக்கணுங்கிற கனவோடு தான் வந்தேன். ஆனா கனவை விட தினம் கிடைக்கிற உணவு பெருசு இல்லையா? அதான் பெரியவர் சொல்ற எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கேன். டீச்சர், என்னோட புருஷனுக்கு என்னை விட என்னோட சம்பள கவர் தான் முக்கியம். அதனால தான் பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் இந்த வேலையில இருந்தே ஆகணும்.
டீச்சர், இந்த ஊர்ல பிள்ளைங்கெல்லாம் படிக்கலன்னு அவங்க அப்பா அம்மாவே கவலைப்படாத போது நீங்களும் நானும் கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்?
காந்தியோட உடம்பு வெறும் எலும்பும் தோலுமா தான் இருந்தது. ஆனா அவரோட மனசுல தைரியம் இருந்துச்சு. அதனால தான் பீரங்கியோட வந்த பிரிட்டிஷ்காரங்களால அவர் ஒன்றும் பண்ண முடியல. அநீதியை எதிர்க்க உடம்புல பலம் தேவையில்லை, மனசுல தைரியம் மட்டும் இருந்தா போதும். இந்த ஸ்கூல் ஹெட் மிஸ்ஸஸ்ங்கிற முறையில சொல்றேன், நீங்க போய் தைரியமா பாடம் நடத்தலாம். இது வீர சிவாஜியோட வாழ்க்கை வரலாறு. இவர் கதையை சொல்லி குழந்தைங்களுக்கு தைரியத்தை ஊட்டுங்க.
சரி டீச்சர்.
ஓகே.
ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூல் திறந்துருக்காங்க. பெரியவர் வேற ஊரில் இல்லை. அவர் வந்தால் என்ன நடக்குமோ?
High hut high hut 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 high high high.
என்னடா அது? இந்த மாடெல்லாம் இங்க எப்படி வந்துச்சு? கணக்கு பிள்ளைங்க. வேம்பு, வேம்பு, ஏ வேம்பு, இங்க வா.
ஐயா, இதை வந்துட்டேன் ஐயா.
நீங்க என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த? பள்ளிக்கூடத்துல இருந்த மாடெல்லாம் இங்க எப்படி வந்துச்சு?
ஐயா, நீங்க இல்லாத போது இங்க பள்ளிக்கூடம் நடந்துச்சுங்க ஐயா.
என்னடா சொல்ற? பள்ளிக்கூடம் நடந்துச்சா?
ஆமாங்க ஐயா, யாரோ புது டீச்சரா வந்து மணி அடிச்சு பாடம் கூட நடத்திட்டாங்களாம்.
பாடம் கூட நடந்துருச்சா? யாரா அது புது டீச்சர் அம்மா? பழைய வாத்தியாரும் வாத்தியார் அம்மாவும் நம்மளை பத்தி அவங்களுக்கு எடுத்து சொல்லியா?
சொல்லி பார்த்தாங்களாம். வந்திருக்கிற புது டீச்சரு பெரிய பதவிக்கு வந்திருக்காங்களாம். அவங்க டீச்சருக்கெல்லாம் டீச்சரா.
ஆஹா, டீச்சருக்கெல்லாம் டீச்சரா? ஏண்டா நான் அந்த டீச்சருக்கெல்லாம் டீச்சரை பார்க்கணுமே. போ, உடனே அவளை தூக்கிட்டு வா.
ஏய் எந்திரி வாடி.
கைய விடுறா,
ஏய் வாயை மூடிட்டு வாடி. டேய் எருமை மாடு மாதிரி பாத்துட்டு இருக்கேன், தூக்குறா அவள.
விடுறா என்ன? ஐயோ கோபி,
வாடி வாடி
கோபி, கோபி,
டேய் அவனை தள்ளி விட்டு வாடா.
வாடி போடா. அம்மா அம்மா
கோபி, கோபி,
டேய் விட்றா கால, விட்றா கால.
கோபி,
டேய் நில்றாடா.
கோபி. புதுசா வந்திருக்கிற டீச்சருக்கு நீங்க குடுக்கிற மரியாதை பிரமாதம். கல்வி கத்து கொடுக்கிற ஆசிரியைய குருவா நினைச்சு மதிப்பாங்க. நீங்க என்ன ஒரு பொண்ணா நினைச்சு கூட நடத்தலையே. ஒரு ஆம்பளை துணை கூட இல்லாம நான் என் குழந்தைய கூட்டிட்டு இந்த ஊருக்குள்ள தனியா வந்திருக்கேன். உங்க ஊர்ல பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாதா?
நிறுத்துமா, இது ஐயாவோட சாம்ராஜ்யம் தெரியுமா? இங்க ஒன்ன மாதிரி பொம்பளைங்க எந்த நேரத்துல வேணாலும் தைரியமா நடமாடலாம். ஒரு பையன் உங்க மேல கை வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
பின்ன எதுக்காக இந்த நேரத்துல கைய பிடிச்சு இழுத்துட்டு வர சொன்னீங்க?
நாளை காலைல நீ ஸ்கூல்ல மணி அடிச்சிட கூடாது பாரு, அதுக்கு தான் ஐயா உன்னை இன்னைக்கே கூட்டு வர சொன்னார்.
அம்மா,
கோபி, உனக்கு என்ன பாச்சு? கீழே விழுந்தல்ல, அடிக்கடி படலையே. என் தங்கம், உனக்கு ஒண்ணும் ஆகல இல்லம்மா?
அம்மா, என்ன செங்கல்ல தள்ளி விட்டாங்கம்மா, எனக்கு தலை வலிக்குது.
ஐயோ, சரி சரி சரி, சரியா போயிடும், அழாத. என் பையன் உங்களுக்கு என்னங்க பாவம் செஞ்சா? எதுக்காக இவனை பிடிச்சு கீழே தள்ளினாங்க? பெரியவர்னு சொன்னா மட்டும் போதாதுங்க, அதுக்கேத்த மாதிரி நடந்து காமிக்கணும். உங்களுக்கு வெத்தலையை மடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆளு, விசிறி விடுறதுக்கு ஒரு ஆளு, நீங்க சொன்னதை திருப்பி சொல்றதுக்கு ஒரு ஆளு, வேண்டாதவங்களை பிடிச்சு இழுத்துட்டு வரதுக்கு ரெண்டு ஆளு. இந்த மாதிரி அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு பேர் தான் பெரியவரா?
பேசி முடிச்சிட்டியா இல்ல இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கான்னு ஐயா கேக்குறார்.
மனுஷத்தன்மை இருக்கிறவங்க கிட்ட பேசலாம், இவர்கிட்ட என்னத்த பேசுறது?
பாரு, நீ என்ன வேணா பேசிக்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த ஊர்ல பள்ளிக்கூடம் நடக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
பள்ளிக்கூடத்தை நடத்த சொல்லிதான் அரசாங்கம் என்ன இந்த ஊருக்கு அனுப்பியிருக்கு.
தப்பில்ல, தப்பே இல்லை. அரசாங்கம் உன்னை இந்த ஊருக்கு அனுப்பிச்சது தப்பில்லை, நீ எங்க ஊருக்கு வந்ததும் தப்பில்லை. ஆனா என் ஊருக்கு வந்துட்டு என் பேச்ச கேட்கலன்னா அது தப்பு. டீச்சரம்மா, இது என்னது இது? ஆ? மாடு, என் மாடு. இது என்ன ஒரு கேள்வி கேட்டதில்லை, எதிர்த்த பேசினதில்லை. ஏன்? ஏன்னா இது பள்ளிக்கூடத்துக்கே போனதில்லை. இந்த ஊர்ல நான் யாரையும் பசியோட விட்டதில்லை, வயிறார சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். ஊர்ல இருக்கிறவங்க பசியை போக்கத்தான் என் வீட்டில் ஓலை கொதிக்குது. ஆ, புரியுதா?
உங்களையும் இந்த ஊர் ஜனங்களையும் நினைச்சா வினோதமாவும் பாவமாவும் இருக்கு. நம்ம நாடு எவ்வளவோ டெவலப் ஆயிருக்கு. கம்ப்யூட்டர் காலத்துல இருந்துகிட்டு இப்படி யாரையும் படிக்க விடாம பண்ணிட்டு இருக்கீங்களே.
கம்ப்யூட்டரா? வேம்பு இங்க வா.
ஐயா,
டீச்சர் அம்மா என்னவோ புதுசாக சொல்கிறாங்களே, அது என்னது அது?
அது என்ன கர்மாந்திரமோ எனக்கு தெரியல ஐயா.
போ போ. பாத்தியாம்மா, அவனுக்கும் தெரில எனக்கும் தெரில. நாளைக்கு எவனாச்சும் வந்து இப்போ என்னவோ சொன்னியே கம்பட்டரா, அதை பற்றி என்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்டான்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆ, இது பாருதாயி, மற்ற வாத்தியாருக்கும் டீச்சருக்கும் பண்ணா மாதிரி உனக்கு நான் செஞ்சிடுறேன். தங்கறதுக்கு ஒரு இடமும் கொஞ்சம் நிலமும் கொடுக்குறேன். 3 வேளை சாப்பாடு, 30 நாளைக்கு ஒரு சம்பளம் நானும் கொடுப்பேன், அரசாங்கமும் கொடுக்கும். 2 சம்பளத்தையும் வாங்கிக்க, நம்ம ஊரில் சந்தோஷமாக இரு. நாளை காலைல நான் உனக்கு ஒரு வேலை கொடுப்பேன். அது என்ன வேலையாக இருந்தாலும் நீ செய்யணும். அப்போ தான் நீ என்னை மதிக்கிறேன்னு அர்த்தம். புரியுதா? ராசா இங்க வா. ஏய், ஏன்டா பயப்படுற? நான் தாத்தா, நல்ல தாத்தா. நம்பினவங்களுக்கு நடராஜன், நம்பாதவங்களுக்கு யமராசன்.
அம்மா,
வந்து படு கோபி.
எனக்கு அந்த ஆளை பார்த்தாலே பயமா இருக்குமா.
எதுக்காக பயப்படணும்? நாம என்ன தப்பு பண்ணோம்? தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறது கோழைத்தனம்.
இல்லம்மா, அந்த ஆளை சுத்தி ஒரே தடியனுங்களா இருக்காங்க. அதனால்தாம்மா எனக்கு பயமா இருக்கு.
இங்க வா. மனசாட்சியோட வாழற நாம இந்த மாதிரி மனுஷங்களுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுப்பா. உண்மையாவும் நேர்மையாவும் வாழற நம்மள கடவுள் என்னைக்கும் கைவிட மாட்டாரு. இந்த மாதிரி எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்க கூடாதுப்பா. வா, வந்து படு.
டீச்சரம்மா.